படுகொலை விசாரணையில் அரசாங்கத்தின் தலையீடு கடுமையாக எதிர்க்கும் தமிழர் தரப்பு. கூலிக்கு வேலை செய்யும் முன்னாள் ராணுவ வீரர் வெளியான அதிர்ச்சி தகவல். யாழ்ப்பாணத்தை உலுக்கிய சம்பவம், இளம் குடும்பஸ்தரின் விபரீத செயலால் அதிர்ச்சியில் குடும்பம். ரயில் கடவையிலிருந்து தொலைபேசி பேசிக் கொண்டிருந்த இளைஞன் ரயில் மோதி பலி. ஒற்றை நாயால் உயிர் பிழைத்த கிராமம், நெகிழ்ச்சியில் கொண்டாடும் ஊரவர்கள். ட்ரம்பின் உலோக வரி, கடுமையான நெருக்கடியில் உலகளாவிய வர்த்தகம். தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கை அரசால் நிகழ்த்தப்பட்ட படுகொலைகள் தொடர்பில் அந்த அரசாங்கமே விசாரணைகளை முன்னெடுப்பதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். அத்துடன் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தமிழர்களை மாற்றான் தாய் மனநிலையுடன் கையாளுகின்றார் எனவும் ஸ்ரீதரன் மேலும் சுட்டிக்காட்டினார். விஜித ஹேரத் கடந்த வாரம் சிங்கள செய்தி சேவை ஒன்றுக்கு அளித்திருந்த நேர்காணலில் நாட்டின் உள்ளக விவகாரங்களில் சர்வதேச தலையீடுகள் அவசியமற்றவை எனவும் அரசமைப்பு சட்டம் மற்றும் நீதிமன்ற கட்டமைப்புகள் ஊடாக பல்வேறு உள்ளக பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியும் எனவும் தெரிவித்திருந்தார். அது மாத்திரமன்றி ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க்கின் அண்மைய இலங்கை விஜயமும் அவரது அவதானிப்புகளும் எதிர்வரும் செப்டம்பர் மாத கூட்டத்தொடரில் இலங்கைக்கு சாதகமாக அமையும் என்றும் அவர் நம்பிக்கை வெளியிட்டிருந்தார். இதுகுறித்து கருத்துரைத்த ஸ்ரீதரன், இலங்கை ராணுவத்தினரை சர்வதேச அரங்கில் நிறுத்த மாட்டோம் எனவும் உள்ளக விவகாரத்தில் சர்வதேச தலையீடு தேவையில்லை எனவும் கூறுவதனூடாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இது சிங்கள பௌத்த நாடு என்பதை மீள வலியுறுத்துவதுடன் தமிழர்களை மாற்றாந்தாய் மனநிலையுடன் கையாள்கிறார். அதேவேளை நாட்டின் வெளிவிவகார அமைச்சர் என்ற ரீதியில் தனது பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காகவும் சர்வதேசத்தின் மத்தியில் நாட்டை காப்பாற்றுவதற்காகவும் விஜித ஹேரத் அவ்வாறு பேசுகின்றார். எனினும் மீறல்களாலும் தொடர்ச்சியான ஒடுக்குமுறைகளாலும் பாதிக்கப்பட்ட தரப்பான தமிழர்கள் அவரது கருத்தை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதேபோன்று ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு இலங்கை தொடர்பில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை நிராகரிக்கும் தற்போதைய அரசால் உள்ளக பொறிமுறையூடாக எவ்வாறு பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நீதியை பெற்றுத்தர முடியும்? பாதிக்கப்பட்ட தரப்பினர்கள் தான் தமது தேவை என்னவென்பதை கூற வேண்டும். இலங்கை அரசால் நிகழ்த்தப்பட்ட படுகொலைகள் தொடர்பில் இலங்கை அரசே விசாரணைகளை முன்னெடுப்பதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என தெரிவித்தார். யாழ்ப்பாணம் கண்டிவீதியில் உள்ள ஏ நைன் சாலையில் அமைந்திருக்கும் கல்குளம் பெட்ரோல் நிலையம் அருகே கடந்த இருபத்தைந்தாம் திகதி இரவு ஒருவரை துப்பாக்கியால் சுட்டு பலத்த காயப்படுத்தி கொலை செய்ய முயன்ற சம்பவத்தில் தொடர்புடைய துப்பாக்கி சூடு நடத்தியவர் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டுள்ளதாக அனுராதபுரம் தலைமையக காவல்துறை தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்டவர் சட்டப்பூர்வமாக ராணுவத்திலிருந்து வெளியேறி மாத்தறை புனித எனியா மாவட்டத்தில் வசிக்கும் முப்பது வயதுடைய நபர் ஆவார். துப்பாக்கி சூட்டில் காயமடைந்தவர் கல்குளம் சியம்பலா கஸ்விவ பகுதியைச் சேர்ந்த கிரிக்கெட் சுட்டா என்ற இருபத்தி ஒன்பது வயதுடைய நபர் ஆவார். துபாயில் மறைந்திருக்கும் தம்மிதா சுமித் என்ற போதைப்பொருள் கடத்தற்காரரால் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதாகவும் காயமடைந்த நபரை கொல்ல இந்த கூலி துப்பாக்கி சூட்டை பயன்படுத்த திட்டமிட்டிருந்ததாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். துப்பாக்கி சூட்டில் படுகாயமடைந்த நபர் தம்மிட்டித சுதா என்ற நபரின் எஷிகேஷ் அமைப்பின் கீழ் ஹெரோயின் போதைப் பொருளை வைத்திருந்த நபராவார். மேலும் சில நாட்களுக்கு முன்பு அறுநூறு கிராம் ஹெரோயினுடன் ஒருவரை காவல்துறையினர் கைது செய்த சம்பவம் தொடர்பாக ஏற்பட்ட தகராறின் விளைவாக இந்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுவதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். யாழ்ப்பாணம் நீர்வேலி பகுதியில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் நேற்று தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். நீர்வேலி அச்சலு சூரசிட்டி பகுதியைச் சேர்ந்த இருபத்தெட்டு வயது நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் இரண்டு பிள்ளைகளின் தந்தையாவார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த நபருக்கும் அவரது மனைவிக்கும் இடையே கடந்த இரண்டாம் திகதி முரண்பாடு ஏற்பட்ட நிலையில் மனைவியை தாக்கியுள்ளார். இதனால் காயமடைந்த மனைவி கோப்பாய் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று நான்காம் திகதி வீடு திரும்பிய நிலையில் தாயார் வீட்டிற்கு சென்று அங்கிருந்துள்ளார். இதனால் மனவிரக்தி அடைந்த கணவர் தவறான முடிவெடுத்து தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகள் இடம்பெற்றதுடன் உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கருவாங்கேணியில் நேற்று அதிகாலை ரயிலில் மோதுண்டு இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கருவப்பங்கேணி அரோஸ் வீதியைச் சேர்ந்த நிசாந்தன் என்னும் இருபத்தெட்டு வயதுடைய இளைஞரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். நேற்று அதிகாலை ஒன்று முப்பது மணிக்கு மட்டக்களப்பில் இருந்து கொழும்பு நோக்கி சென்ற ரயில் மோதுண்டே அவர் உயிரிழந்துள்ளார். ரயில் கடவையில் இருந்து தொலைபேசியில் உரையாடிக் கொண்டிருந்தவரே ரயிலில் மோதுண்டுள்ளதாக பிரதேச மக்கள் தெரிவித்தனர். உயிரிழந்தவரின் சடலத்தை மோதிய ரயிலில் கொண்டு சென்று ஏறாவூர் ரயில் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான விசாரணைகளை மட்டக்களப்பு தலைமையக போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இமாச்சல் பிரதேச மாநிலத்தில் கடந்த ஜூன் இருபதாம் திகதி முதல் ஜூலை ஆறாம் திகதி வரை பத்தொன்பது முறை மேகவெடிப்பு ஏற்பட்டு கனமழை பெய்தது. இதனால் பதினாறு இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டது. அதிலும் மண்டி பகுதியில் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டது. ஜூன் முப்பதாம் திகதி நள்ளிரவு மண்டி மாவட்டத்தில் உள்ள தரும்பூர் பகுதியில் உள்ள சியாதி கிராமம் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டது. இந்த நிலையில் நிலச்சரிவிற்கு முன்பு நள்ளிரவில் அங்கிருந்த ஒரு நாய் கடுமையாக குரைத்துள்ளது. நாயின் சத்தத்தை கேட்டு கண் விழித்த வீட்டின் உரிமையாளர் வீட்டு சுவரில் விரிசல் விழுந்து தண்ணீர் உள்ளே வருவதை பார்த்துள்ளார். உடனடியாக அவர் அந்த நள்ளிரவில் அக்கிராமத்தில் உள்ளவர்களை எழுப்பி எச்சரித்துள்ளார். இதனால் கிராமத்தில் இருந்த அனைவரும் பாதுகாப்பான இடத்திற்கு சென்றுள்ளனர். பின்னர் சிறிது நேரத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் கிராமத்தில் உள்ள பல வீடுகள் தரைமட்டமாகின. நாயின் சத்தத்தால் சியாதி கிராமத்தின் இருபது குடும்பங்களை சேர்ந்த அறுபத்தேழு பேர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
செம்பு இறக்குமதிக்கு அமெரிக்கா தோராயமாக ஐம்பது சதவீத வரியை விதிக்கும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். இந்நடைமுறை தொழில்முறை உலோகத்திற்கான விலைகளை உயர்த்தி உலகளாவிய வர்த்தக போரை அதிகரிக்கும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஜூலை மாத இறுதியிலோ அல்லது ஆகஸ்ட் முதலாம் திகதியிலோ இந்த கட்டண உயர்வு நடைமுறை வரும் என்று அமெரிக்க வர்த்தக செயலாளர் ஹோவர்ட் லுக்னிக் பிற்பகல் தெரிவித்துள்ளார். ட்ரம்பின் இந்த அறிவிப்பிற்கு பிறகு அமெரிக்க செம்பு விலைகள் உயர்ந்துள்ளன. அத்துடன் சி எம் இ குழுமத்தின் உலோகங்களின் எதிர்கால வர்த்தகம் பத்து சதவீதத்திற்கும் மேலாக உயர்ந்து ஒரு பவுண்டுக்கு ஐந்து புள்ளி ஐம்பது டாலருக்கு மேல் உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உலகளாவிய ரீதியில் மின்னணுவியல் தொழில்துறை உபகரணங்கள் மற்றும் கட்டுமானத்தில் செம்பு பரவலாக பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் ட்ரம்பின் இந்த அறிவிப்பிற்கு பின்னர் எதிர்பார்த்ததை விட உலோகப் பொருட்களின் விலை அதிகரித்து வருவதாக கணிப்பிடப்பட்டுள்ளது. அதேவேளை ட்ரம்பின் அறிவிப்பை தொடர்ந்து அரிசோனாவை தளமாக கொண்ட செப்பு சுரங்க நிறுவனமான பிரீபோர்ட் மெக்மோரானின் பங்குகள் ஐந்து புள்ளி ஆறு சதவீதத்திற்கு மேலாக உயர்ந்ததாக கணிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்க புவியியல் ஆய்வின்படி அமெரிக்காவிற்கு சுத்திகரிக்கப்பட்ட செம்பை வழங்கும் மிகப்பெரிய நாடு சிலியாகும். அதைத் தொடர்ந்து கனடா மற்றும் மெக்சிகோ ஆகியன உள்ளன. மேலும் ஆகஸ்ட் முதலாம் திகதி முதல் ஜப்பான், தென்கொரியா உள்ளிட்ட பதினான்கு வர்த்தக கூட்டாளி நாடுகளை கடுமையான பரஸ்பர வரிகள் விதிப்பாக ட்ரம்ப் அச்சுறுத்திய ஒரு நாள் கழித்து செம்பின் மீது புதிய வரிகளை விதிக்கப் போவதாக ட்ரம்ப் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.